வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் ஆயத்தொலை வடிவியலில் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி அஞ்சு பார்க்க போகிறோம். ஒரு அறையின் தளமானது ஒரே மாதிரியான முக்கோண வடிவ தரை ஓடுகளை கொண்டு அமைக்கப்படுகிறது. அதில் ஓர் ஓட்டின் முனைகள் மைனஸ் மூணு கமா ரெண்டு, மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஒன்று மற்றும் ஒன்று கமா ரெண்டாகும். தரைத்தளத்தை முழுமையாக அமைக்க நூற்றி பத்து ஓடுகள் தேவைப்படுகின்றது எனில் அதன் பரப்பை காண்க. இந்த சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அவங்க கொடுத்துருக்க பாயிண்ட் எடுத்து எழுதிங்க. மைனஸ் மூணு கமா ரெண்டு, மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஒன்று, ஒன்று கமா ரெண்டு, X one Y one, X two Y two, X three Y three. முக்கோணத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? One by two into X one Y one, X two Y two, X three Y three, X one Y one. இப்போ one by two into X one Y one substitute பண்ணுறோம். எக்ஸ் டூ ஒய் டூ எழுதியாச்சு, எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ எழுதியாச்சு. திருப்பி எக்ஸ் ஒன் ஒய் ஒனை பார்த்து எழுதிருங்க. இப்போ இது பார்த்தோன்னே என்ன பண்ணிடுங்க, வ விரலில் வந்து சிம்பிளை போட்டுக்குங்க. இப்போ விரலில் என்ன பண்ணுறீங்க, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் போட்டுக்கிறீங்க, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் போட்டுக்கிறீங்க. இப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ், இந்த மைனஸையும் மைனஸையும் மூடுங்க பார்ப்போம். இப்போ என்ன ஆன்சர் கிடைக்குது? ப்ளஸ். இது வந்து முழுக்களின் பெருக்கலுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்க, அப்போ தான் இந்த கணக்கு போட முடியும். இப்போ அடுத்தது விரலை திறந்துக்குங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்க, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ். அப்போ இந்த ரெண்டு விரலையும் முடிக்கிங்க, இந்த விரலையும் இந்த விரலையும் முடிக்கிங்க. அப்போ என்ன கிடைக்குது? மைனஸ். ஓகேவா? இதை வச்சு நீங்கள் முழுக்களின் பெருக்கல் போட்டுக்கலாம். திருப்பி என்ன பண்ணுறீங்க, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் வந்தால் ப்ளஸ்ஸையும் மைனஸையும் முடிக்கிங்க. அப்போ என்ன ஆன்சர் கிடைக்குது? மைனஸ். வாய்ப்பாடு தெரியணும், முழுக்களின் பெருக்கலுக்கு சிம்பிள் தெரியலனா இந்த மாதிரி மூணு விரல குறிய போட்டுங்க. ஓகேவாம்மா? இப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக ஓர் மூணு மூணு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், ஓ ரெண்டு ரெண்டு. இதில் ப்ளஸ் தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ ரெண்டு ரெண்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், இந்த மைனஸ் சிம்பிள் அப்படியே போட்டுக்குங்க. அடுத்தது பாருங்கள், குறி போடாமல் இருக்குல்ல, அதை பெருக்குங்க. Plus into minus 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 ஓ ரெண்டு ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஓர் ஒன்று ஒன்று, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் மூவி ரெண்டு ஆறு போட்டாச்சா? இங்கே பார்த்துங்க. அதுக்கப்புறம் ஒன் பை டூ இன்ட்டு இந்த உள்ளதை அப்படியே இறக்கிங்க. ஓகேவா? இந்த மைனஸை உள்ளார கொடுக்குறோம். Minus into minus plus, minus into minus plus one போட்டுக்காச்சு. Minus into minus plus ஆறு போட்டாச்சு. இல்லை டீச்சர், இல்லை மிஸ் எனக்கு குழப்புது அப்படின்னா இதை அப்படியே போட்டு இங்கே மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போட்டுங்க, மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போட்டுங்க, மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போட்டுங்க. ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சா? அதனால் கேன்சல் பண்ணியாச்சு. மற்றது எல்லாமே ப்ளஸ் தான் இருக்குது, அதனால் ஆட் பண்ணி போட்டுருங்க. இப்போ ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. எத்தனை சதுர அலகுகள் கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆறு சதுர அலகுகள். அவங்க ஒரு சதுர அலகுக்கு எவ்வளோ ரூபா செலவாகுதுன்னு சொன்னாங்க? நூற்றி பத்து ரூபா. நம்ம எத்தனை சதுர அலகு கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆறு சதுர அலகுகள். இப்போ இங்கே சதுர அலகுனா இங்கேயும் சதுர அலகு தான் இருக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆறையும் நூற்றி பத்தையும் பெருக்கி போட்டாச்சு. அப்போ ஆறு சதுர அலகுக்கு எவ்வளோ செலவாகுது? அறுநூற்றி அறுபது ரூபா செலவாகுது. Thank you students.